ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 12/1/1979. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். வரமளிக்கும் தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் குஷியின் பொக்கிஷ களஞ்சியம். பாப்தாதா குழந்தைகளின் ராஜ்ய பாக்கியத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. முழு உலகத்திலும் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களிலும் நீங்கள் எவ்வளவு உயர்ந்த ஆத்மாக்கள், எத்தனை பொக்கிஷங்களினால் நிரம்பிய ஆத்மாக்களாக இருக்கீங்க. இந்த நேரத்து நிரம்பிய நிலையின் வர்ணனையாக உயர்ந்த ஆத்மாக்கள் உங்களின் காரணமாக ஸ்தானத்தினுடைய மகிமை எப்பொழுதுமே இருந்து வந்திருக்குது. இன்று வரையிலும் கூட பாரத பூமியினுடைய மகிமை வெளிநாடுகளிலும் மகானாக இருக்குது. அப்படி ஸ்தானத்தினுடைய மகத்துவம் உயர்ந்த மகான் ஆத்மாக்கள் உங்கள் காரணமாக இருக்குது. இன்று வரையிலும் கூட ஆன்மீக பொக்கிஷங்களுக்காக அனைவருடைய பார்வை பாரதத்தில் பக்கம்தான் போகுது. ஸ்தூல செல்வத்தில் ஏழை நாடாக கருதப்படுது. ஆனால் ஆன்மீக பொக்கிஷங்களில் அழியாத சுகம் மற்றும் சாந்தி சக்தி இந்த பொக்கிஷங்களில் பாரதம்தான் அனைத்து தேசங்களையும் விட செல்வந்த நாடாக மகிமை செய்யப்படுது. அப்படி உங்களுடைய இந்த சங்கமயுகத்தின் சம்பன்ன நிலையின் காரணமாகத்தான் ஸ்தானத்துக்கு, அதாவது பாரத தேசத்துக்கு மகிமை இருக்குது. அந்த அளவு பொக்கிஷங்களினால் நிரம்பியவர் ஆகுறீங்க. அது அரைக்கல்பத்துக்கு உங்கள் வாழ்க்கையோடு பிராப்தியாக இருந்து வருது. அந்த அளவு பொக்கிஷத்தை சேமிச்சிடுறீங்க. அந்த சேமிப்பு மூலமாக அநேக ஜென்மங்கள் சாப்பிட்டு கொண்டே இருக்கீங்க. அந்த மாதிரி யாரும் ஒரு பொழுதும் முழு கல்பத்திலும் ஆக முடியாது. சங்கமயுகம் அனைத்து யுகங்களில் மிக சிறிய யுகமாக இருக்கிற காரணத்தினால இதற்கு மிக குறைந்த காலம்தான் ஆயுளாக இருக்குது. எவ்வளவு சின்னஞ்சிறிய வாழ்க்கை, சின்னஞ்சிறிய யுகம், அந்த அளவு வருமானம் அனைத்து யுகங்களையும் விட உயர்ந்ததாக இருக்குது. என்னென்ன பொக்கிஷங்கள் கிடைச்சிருக்கு, யார் மூலமாக கிடைச்சிருக்கு, மேலும் அது என்னோடு எவ்வளவு காலங்கள் வரைக்கும் இருக்கும். அப்படி எப்பொழுதும் உங்களுடைய பொக்கிஷங்களை நினைவில் வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா.
தந்தையோ பொக்கிஷத்தை அனைவருக்கும் ஒரே சமமாக கொடுத்திருக்கிறாங்க. சிலருக்கு 1 லட்சம் மற்றும் வேறு சிலருக்கு 1000 அப்படி கொடுக்கல. அனைத்து குழந்தைகளுக்கும் எல்லைக்கு அப்பாற்பட்ட குறைவில்லா பொக்கிஷம் தந்தை மூலமாக கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி குறைவில்லா பொக்கிஷத்தினால தன்னை எப்பொழுதும் நிரம்பிய திருப்தியான ஆத்மா அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறாங்க பாபா. திருப்தியான ஆத்மாவுக்கு எப்பொழுதும் தந்தை மற்றும் பொக்கிஷம்தான் எதிரில் இருக்கும். எப்பொழுதும் இதே போதையில் ஆடிக்கொண்டே இருக்கிறாங்க. அனைத்தையும் விட மிக பெரிய பெரிய பொக்கிஷம் எதற்காக அநேக ஆத்மாக்கள் அநேக விதமான சாதனங்களை கடைபிடித்தும் வஞ்சிக்கப்பட்டு இருந்துடுறாங்க. அது எந்த பொக்கிஷம் உங்களுக்கு கிடைச்சிருச்சு? இன்று உலகத்தில் எந்த பொக்கிஷத்தின் இச்சை வச்சிருக்கிறாங்க? அந்த இச்சையின் காரணமாக ஆத்மாக்கள் பல இடங்கள்ல அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்கள் அனைவரிடமும் இப்பொழுதற்காக மட்டும் இல்லாம அநேக ஜென்மங்களுக்காகவும் சேமிப்பாக இருக்குது. அப்படி எந்த பொக்கிஷம் கிடைச்சிருக்குது? அனைத்தையும் விட மிகப்பெரிய பொக்கிஷம் குஷியினுடைய பொக்கிஷம். அந்த குஷி கிடைக்கணும் என்றுதான் மக்கள் துடிச்சிட்டு இருக்கிறாங்க. மேலும் நீங்கள் அனைவரும் எப்பொழுதும் குஷியில ஆடுபவர்களாக இருக்கீங்க. உங்கள் அனைவருடைய நினைவு சின்னத்துல கூட குஷியின் போஸ் காண்பிச்சிருக்கிறாங்க. தன்னுடைய படம் நினைவில் இருக்குதான் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அமிர்த வேலையில் தொடங்கி இந்த குஷியினுடைய பொக்கிஷத்தை உபயோகிங்க, யோசிச்சு பாருங்க. மேலும் தன்னோடு தானே பேசுங்க. கண்கள் திறந்த உடனேயே யார் எதிரில் வர? முதன் முதல்ல எண்ணத்தில் யாருடைய சந்திப்பு நடக்குது? உலகை படைப்பவர், அனைத்து பொக்கிஷங்களின் வள்ளல், அனைத்து வரதானங்களின் வள்ளலான விதையோடு சந்திப்பு நடக்குது. அந்த விதையில்தான் முழு மரமும் நிரம்பி இருக்குது. அனைத்து ஆத்மாக்களும் யாசிப்பவர்களாகி தந்தையின் ஒரு நொடி காட்சியை பார்ப்பதற்கான இச்சையோடு எவ்வளவு கடின மார்க்கத்தை கடைபிடிக்கிறாங்க. மேலும் உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் அவரோடு அனைத்து உறவுகள் அடிப்படையில் சந்திப்பதின் அனுபவங்களின் உயர்ந்த பொக்கிஷத்தின் அதிகாரியாக ஆகியிருக்கீங்க. அப்படி அமிர்த வேளையில் அனைத்து உறவுகளினால் தந்தையோடு சந்திப்பு செய்வதுதான் அனைத்தையும் விட குஷிக்கான முதல் விஷயம்னு சொல்கிறாங்க பாபா. உலகினர் யாசிக்கிறவங்க, நீங்களோ குழந்தைகள். இதைவிட பெரிய குஷி வேறு ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அப்படி அமிர்த வேலையிலிருந்து இந்த குஷியினுடைய பொக்கிஷத்தை உபயோகப்படுத்துங்க. உபயோகப்படுத்துவதுதான் பொக்கிஷங்களின் சாவின்னு சொல்கிறாங்க பாபா.
இன்னும் ஒரு குஷியினுடைய பொக்கிஷம், நீங்கள் அந்த அளவு காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட உயர்ந்த ஆத்மாக்கள். சுயம் பகவான் உங்களுக்கு கற்பிப்பதற்காக பரந்தாமத்திலிருந்து வருகிறார். லண்டன் அமெரிக்காவிலிருந்து வரல. இந்த உலகத்தையும் தாண்டி எதுவரை அறிவியலை சேர்ந்தவங்க கனவுல கூட சென்றடைய முடியாதோ அந்த மாதிரி பரந்தாமத்திலிருந்து பிரத்யேகமாக உங்களுக்கு கற்பிப்பதற்காக வர. மேலும் கற்பிப்பதற்கு கட்டணம் வாங்குவதும் இல்லை. இன்னும் படிப்பின் பலனான சொர்க்க ராஜ்யத்தை அவர் எடுத்துக்கொள்ளாமல் உங்களுக்கு கொடுத்து விடுகிறார். அப்படி இதை விட பெரிய குஷி வேறு என்ன இருக்க முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. இந்த நினைவினால் பொக்கிஷங்களை உபயோகப்படுத்துங்க. இன்னும் மேலே செல்லுங்க. காரியம் செய்து கொண்டே கர்மயோகியாகி தனது பங்கை செய்கிறவங்க, அதாவது எப்பொழுதும் தந்தையுடன் இருந்து கொண்டே காரியம் செய்கிறவங்க, எந்த நேரமும் எந்த காரியம் செய்து கொண்டிருந்தாலும் கர்மயோகியாக இருக்கிறவங்க, உலகியல் காரியங்களானாலும் ஆன்மீக காரியங்களானாலும் சர்வ சக்திவான் உங்களுடைய துணைவனாக, அதாவது நண்பனாக ஆகி ஒவ்வொரு நேரமும் துணையை கொடுக்கிறார். அந்த மாதிரியான நண்பன் பிறகு ஒரு பொழுதுமே கிடைக்க முடியாது. சிலர் நல்ல நட்பை வச்சிருக்கிறாங்க, சில நேரம் இணைந்த ஜோடியாகவும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இணைந்த சொரூபத்தில் இருக்கும் விசித்திரமான ஜோடி ரூபத்தில் உங்களுக்கு எப்பொழுதுமே அனைத்து சுமைகளையும் என்னிடம் கொடுத்து விடு, மேலும் நீ எப்பொழுதுமே லேசாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேயாவது ஏதாவது கடினமான காரியம் வந்தது அப்படின்னா அதை என்னிடம் அர்ப்பணம் செய்து விட்டாய் என்றால் கடினம் சுலபமாகிடும் அப்படிங்கிறாங்க பாபா. அந்த மாதிரி கர்ம யோகத்தின் பங்கில் எப்பொழுதும் துணையாக இருப்பது என்ற பொக்கிஷத்தை மற்றும் எப்பொழுதும் துணையாக இருக்கும் குஷியை உபயோகம் செய்யுங்க. இன்னும் மேலே செல்லுங்க. எப்பொழுது காரியத்தை செய்து முடிச்சிடுறீங்க அப்படின்னா அனைத்தையும் விட மிகப்பெரிய பொழுதுபோக்கிற்கான சாதனமும் பிராப்தியாகி இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு சுற்றி வரணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்குது, மற்றும் பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்குது, படிப்பதற்கான ஆர்வம் இருக்குது, அலங்காரம் செய்வதற்கான ஆர்வம் இருக்குது, நடனம் ஆடுவதற்கான ஆர்வம் இருக்குது, ஆன்மீக உரையாடல் செய்வதற்கான ஆர்வம் இருக்குது. அப்படி என்னவெல்லாம் ஆர்வம் இருக்குதோ அந்த அனைத்து பொழுதுபோக்கிற்கான சாதனம் உங்கள் கூடவே இருக்குது. பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா சொர்க்கத்தை பாருங்க, சங்கம யுகத்தின் உயர்ந்த தன்மையை பாருங்க. உங்களுடைய மற்றும் தந்தையின் காரியத்தின் ஆன்மீக கதை அடங்கிய நாடகத்தை பாருங்க. சுற்றி வர விரும்புகிறீங்க அப்படின்னா 3 உலகங்களையும் சுற்றி வாங்க. அலங்காரம் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு குணத்தின் விஸ்தாரத்தினால் தன்னை அலங்கரித்து கொள்ளுங்க. நாடகம் பார்க்க விரும்புகிறீங்க அப்படின்னா 5000 வருடங்களின் நாடகத்தை பாருங்க. சரித்திரம் படிக்க விரும்புகிறீங்க அப்படின்னா தன்னுடைய 84 பிறவிகளினுடைய சரித்திரத்தை படிங்க. ஆன்மீக உரையாடல் செய்ய விரும்புகிறீங்க அப்படின்னா ஆத்மாவாகி ஆத்மாக்களை படைப்பவரோடு ஆன்மீக உரையாடல் செய்யுங்க. வேறு என்ன வேணும்? இந்த அனைத்து சாதனங்கள் மூலம் எப்பொழுதும் தன்னை குஷியாக வைத்து கொள்ளுங்கள்ங்கிறாங்க பாபா. அதாவது பொக்கிஷங்களை உபயோகம் செய்யுங்க. உணவு தயாரிக்கிறீங்க. உணவு தயாரிக்கும் நேரத்தில் முதல்ல போகு வைக்கணும். அதாவது மிகவும் அன்புக்குரிய தந்தைக்கு சுவீகாரம் செய்விக்கணும். இந்த நினைவோடு யாருக்கு பரிமாறணும் அப்படிங்கிற நினைவோடு உணவை தயாரிங்க. தற்சமயத்து உலகத்தில் ஒருவேளை ஏதாவது பிரதம மந்திரி மற்றும் ஜனாதிபதி உணவு அருந்துவதற்காக உங்களிடம் வராங்க அப்படின்னா எவ்வளோ குஷி ஏற்படுது. ஆனால் தந்தையின் எதிரில் இவர்கள் அனைவரும் என்னவாக இருக்கிறாங்க? அப்படி எப்பொழுதும் தந்தை உங்களுடன் சேர்ந்து உணவு அருந்துகிறார். பக்தர்கள் பாவம் அடிக்கடி மணி அடித்து அடித்து களைப்படைஞ்சிடுறாங்க. கூவி அழைச்சி அழைச்சி மறந்தும் போயிடுறாங்க. ஆனால் எப்பொழுதும் உடன் இருப்போம் என்று குழந்தைகளுக்கு தந்தையினுடைய உறுதிமொழி இருக்குது. உன்னோடு தான் அருந்துவேன், உன்னோடு தான் அமர்ந்திருப்பேன் என்று. இதை விட பெரிய குஷி வேறு என்ன வேணும்? அப்படி உணவு அருந்துற நேரத்திலும் உன்னோடு தான் அருந்துவேன் அப்படிங்கிற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வச்சிங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. அந்த மாதிரி குஷியினுடைய பொக்கிஷத்தை உபயோகம் செய்யுங்க. மற்றும் இன்னும் மேலே போங்க. இப்போ நாளினுடைய இறுதி நேரம் வந்துடுச்சு, அதாவது இரவு நேரம் வந்துடுச்சு. இப்பொழுது இரவில் என்ன செய்வீங்க? தூங்க செல்வதற்கு முன்னாடி முழு நாள் செய்தியினுடைய பரிமாற்றத்தை இணைந்த ரூபத்தில் செய்ய விரும்பினாலும் அல்லது தந்தையின் ரூபத்தில் செய்ய விரும்பினாலும் செய்யுங்க. ஒரு நாளினுடைய செய்தியை கொடுங்க. மற்றும் மறுநாளுக்கான உயர்ந்த எண்ணம் மற்றும் செய்ய வேண்டிய காரியத்தின் மன தூண்டுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைத்து செய்திகளையும் பரிமாறிக்கொள்வது அப்படின்னா மனதால் லேசாகிடுவது. எப்படி இரவில் மெல்லிய ஆடை அணிந்து தூங்குறீங்க தான் இல்லையா? அதே மாதிரி புத்தியை லேசாக ஆக்குவது என்றால் லேசான ஆடை அணிவது. அந்த மாதிரி தயாராகி உடன் தூங்கி விடுங்கள்ங்கிறாங்க பாபா.
தனியாக தூங்காதீங்க. தனியாக இருந்தீங்க அப்படின்னா மாயா வாய்ப்பை எடுக்கும். ஆகினால எப்பொழுதும் உடன் இருங்கள். தனியாக இருப்பதனால் பயமும் ஏற்படும், சேர்ந்திருப்பதனால் பயமற்றவராக ஆகிடுவீங்கிறாங்க பாபா. நீங்கள் பயமற்று இருந்தீர்கள் என்றால் மாயா பயப்படும். அப்படி துணையினுடைய குஷியின் பொக்கிஷத்தை முழு இரவிலும் உபயோகப்படுத்துங்க. இப்பொழுது சொல்லுங்க, முழு நாளில் உயர்ந்த குஷியினுடைய பொக்கிஷம் கிடைச்சிருந்த போதிலுமே உயர்ந்த ஆத்மா எப்பொழுதாவது சோர்வடைய முடியுமா? அல்லது மற்ற ஏதாவது மன மகிழ்ச்சிக்கான பொழுதுபோக்கின் பக்கம் மற்றும் அற்ப காலத்து பொக்கிஷங்களின் பக்கம் கவர்ந்திழுக்கப்பட முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அந்த மாதிரி உயர்ந்த, அதாவது நிரம்பிய ஆத்மாக்கள் ஆவீங்க நீங்கள். உங்களுடைய பெயர் சொன்னாலே இப்பொழுது அநேக பக்தர்கள் அற்ப காலத்தின் குஷியில வந்துடுறாங்க. உங்களுடைய விக்கிரகங்களை பார்த்து குஷியில ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி குஷி நிறைந்தவங்க நீங்க ஆவீங்க. பொக்கிஷங்கள் அதிகமாக கிடைச்சிருக்குது. இப்போ அதை உபயோகிக்க மட்டும் செய்யுங்க. அதாவது சாவியை போடுங்க. சாவி இருந்த போதிலும் தேவையான நேரத்தில் கிடைக்கிறது இல்லை, தேவையான நேரத்தில் தொலைஞ்சிடுது. ஆகையினால எப்பொழுதும் எதிரில் வைங்க சாவியை, அதாவது எப்பொழுதும் நினைவில் வைங்க. அடிக்கடி தன்னுடைய நினைவு சொரூபத்தை புத்துணர்வு பெற வைங்க. என்ன பொக்கிஷம் கிடைச்சிருக்குது, மேலும் அதற்கான சாவி என்ன அப்படின்னு சிந்திங்க. ஒவ்வொரு காரியத்திலும் எப்படி மேலே சொன்னமோ அது போல் நடைமுறையில் கொண்டு வாங்க. அதாவது நினைவை சொரூபத்தில் கொண்டு வாங்க. என்ன செய்யணும்னு புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் அனைத்து பொக்கிஷங்களினால் நிரம்பிய ஆத்மாக்கள் ஒவ்வொரு காரியத்தில் தந்தையுடன் அனைத்து உறவுகளையும் வைத்து கொள்பவர்கள். எப்பொழுதும் தந்தையை தன்னுடைய துணைவனாக அனுபவம் செய்கிறவங்க. எப்பொழுதும் மாயாவினுடைய பயத்திலிருந்து பயமற்றவர்களாக இருக்கிறவங்க. அந்த மாதிரி திருப்தியான ஆத்மாக்களுக்கு, பொக்கிஷங்களினுடைய அதிபதி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு, கர்நாடகா ஜோன். எப்பொழுதும் தன்னுடைய சென்ற கல்பத்து சம்பன்ன பரிஸ்தா சொரூபம் எதிரில் இருக்குதா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. சென்ற கல்பத்திலும் நான் தான் பரிஸ்தாவாக இருந்தேன், மேலும் இப்பொழுதும் நான் தான் பரிஸ்தாவாக இருக்கிறேன். அந்த மாதிரி அனுபவமாகதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பரிஸ்தா அப்படின்னா யாருக்கு ஒரு தந்தையோடு அனைத்து ரிஸ்தாக்கள், அதாவது உறவுகள் இருக்குதோ, அதாவது சர்வ சம்பந்தம் இருக்குதோ, அப்போ ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு அனுபவம் ஆகுதா, அல்லது மற்ற சம்பந்தங்களும் நினைவில் வருதான்னு கேட்குறாங்க பாபா.
யாருக்கு அனைத்து சம்பந்தங்களும் ஒரு தந்தையோடு இருக்குமோ அவருக்கு மற்ற அனைத்து சம்பந்தங்களும் ஏதோ காரணமாக இருக்குது அப்படிங்கிறது அனுபவமாகும். அவங்க எப்பொழுதும் குஷியில் ஆடிக்கிட்டே இருப்பவங்களாக இருப்பாங்க. ஒரு பொழுதும் களைப்பை அனுபவம் செய்ய மாட்டாங்க. தந்தைக்கு சமமான நிலை இருக்கிறவங்க எப்பொழுதும் களைப்பற்றவராக இருப்பாங்க, களைப்படைய மாட்டாங்க. எப்பொழுதும் தந்தை மற்றும் சேவை இதே ஈடுபாட்டில் சுலபமாக மூழ்கி இருப்பாங்க. அப்படி நீங்கள் ஒவ்வொருவரும் விக்ன விநாசக்காக இருக்கீங்களா? அல்லது முழு ஈடுபாடு மற்றும் தடை இரண்டும் சேர்ந்தே இருக்குதா? தடைகள் வர்றதுனால நின்று போகுபவரோ இல்லையே. ஒவ்வொரு கல்பத்திலும் தடை வந்தது, மேலும் ஒவ்வொரு கல்பத்திலும் தடையை அழித்தவராக ஆனீங்க. யார் ஒவ்வொரு கல்பத்தின் அனுபவியாக இருக்கிறாரோ அதை அவர் மீண்டும் செய்வதில் என்ன கடினம் இருக்கும்? நான் ஒவ்வொரு கல்பத்திலும் வெற்றி அடைந்தவன் அப்படிங்கிற இந்த நினைவு எப்பொழுதுமே இருக்கட்டுங்கிறாங்க பாபா. அநேக தடவை செஞ்சிருக்கீங்க, இப்பொழுது அதை மீண்டும் செய்யணும் அப்படின்னா சகஜ யோகியாக இருக்கணும் இல்லையா? என்ன செய்வது, எப்படி செய்வது அப்படிங்கிற இந்த அனைத்து புகார்களில் இருந்தும் விடுபட்டவர். அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு புகார்கள் சுலபமாக அழிஞ்சிருது. சம்பன்னம் ஆவது அப்படின்னா திருப்தியாக இருப்பது. சம்பன்னம் ஆவது அப்படின்னா திருப்தியாக இருப்பது. திருப்தி இல்லாமல் இருப்பதற்கான காரணம் பிராப்தியின்மை. பிராப்தியின்மை தான் திருப்தியின்மைக்கு பிறவி கொடுக்குது. இல்லை அப்படிங்கிற பொருள் ஒன்றும் இல்லை என்ற இது தேவதைகளுடைய மகிமை இல்லை, பிராமணர்கள் உங்களுடைய மகிமை. மாஸ்டர் சர்வ சக்திவான் என்பதனுடைய அர்த்தமே சம்பன்ன சொரூபம். எப்படி லட்சியம் இருக்குமோ அப்படி லட்சணமும் இருக்கும். லட்சியம் ஒன்றாக இருந்து மற்றும் லட்சணம் இன்னொன்றாக இருக்குது. லட்சியம் சம்பூர்ணமாவதற்கானது. மேலும் தாரணை, அதாவது நடைமுறை ரூபத்தில் குறை இருக்குது அப்படின்னா வேற்றுமை ஆனது தான் இல்லையா? நல்லது. அனைவரும் எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருக்கிறீர்களா? அழுவதில்லையே அப்படிங்கிறாங்க பாபா. அழறவங்க தந்தையின் யுகலாக ஆக முடியாது. என்ன செய்வது, விரும்புகிறேன் ஆனால் ஆகிவிட மாட்டேன் என்கிறார். உதவி செய்யுங்க, கிருபை செய்யுங்க அப்படிங்கிற இதுவும் அழுவது. அந்த மாதிரி அழறவங்கள தந்தை தன்னுடன் எப்படி அழைச்சிட்டு போவார்? உடன் செல்வதற்காக எப்படி தந்தையோ அந்த மாதிரி குழந்தைகள் ஆகுங்க. தந்தைக்கு சமமாக ஆகுங்க. என்ன காரியம் செய்தாலும் முதல்ல இது தந்தைக்கு சமமானதாக இருக்குதா அப்படின்னு சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. தந்தைக்கு சமமானதாக இல்லை அப்படின்னா துண்டிச்சிடுங்க.
அதில் முன்னேறி செல்லாதீங்க. எந்த ஒரு காரியமும் ஒருவேளை உயர்ந்ததாக இல்லை, சாதாரணமானதாக இருக்குது அப்படின்னா அதை மாற்றம் செய்து உயர்ந்ததாக ஆக்குங்க. இதன் மூலம் எப்பொழுதும் சம்பன்னமானவராக, அதாவது தந்தைக்கு சமமானவராக ஆக்கிடுவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. அடுத்து பாபா சொல்கிறாங்க, அநேக ஆத்மாக்களின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான சாதனம் சேவை. அனைவரும் தந்தையின் உதவியாளர்கள், உலகத்துக்கு நன்மை செய்கிறவங்க அப்படின்னு புரிஞ்சு ஒவ்வொரு காரியத்தையும் செய்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நான் உலகத்துக்கு நன்மை செய்பவன் அப்படிங்கிற இந்த லட்சியம் எப்பொழுதும் இருக்குது அப்படின்னா தீமை பயக்கும் காரியம் நடக்க முடியாது. எப்படி காரியம் இருக்குதோ அப்படி தன்னுடைய தாரணைகள் இருக்கும். ஒருவேளை காரியம் நினைவு இருக்குது அப்படின்னா எப்பொழுதும் இரக்க மனமுடையவராக இருப்பீங்க, எப்பொழுதும் மகாதானியாக இருப்பீங்க. உலகிற்கு நன்மை செய்பவன் அப்படிங்கிற நினைவின் மூலம் தானும் ஒவ்வொரு அடியிலும் நன்மை பயக்கும் உள் உணர்வோடு நடந்துப்பீங்க, மேலும் நடக்க வைப்பீங்க. எப்போ தனக்காக ஒவ்வொரு அடியும் நன்மை பயப்பதாக இருக்குமோ அப்போதான் உலகத்துக்கு நன்மை ஏற்பட முடியும். நிமித்த மாத்திரம் இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன் என்பது எப்பொழுதும் நினைவில் இருக்கணும். நான் மற்றும் என்னுடையது அப்படிங்கிற உணர்வு முடிவடைஞ்சிடணும். நான் ஒரு கருவி என்பது நினைவில் இருக்கணும். அந்த மாதிரி எப்பொழுதும் சேவை செய்கிறதுனால தந்தையினுடைய நினைவு இயல்பாகவே இருக்கும். எவ்வளவு சேவை செய்கிறீங்களோ அந்த அளவு உலகின் அநேக ஆத்மாக்கள் மூலமாக ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, ஈஸ்வரிய போதையின் மகிழ்ச்சி மூலம் கர்மாதீத் நிலையின் இலக்கு அருகாமையில் இருக்கும். மிக உயர்ந்த ஆத்மாக்கள் நீங்கள் ஞானக்கடல் தந்தை மூலமாக நேரடியாக அனைத்து பிராப்திகளையும் செய்கிறவங்க. மேலும் மற்ற ஆத்மாக்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க உயர்ந்த ஆத்மாக்கள் உங்கள் மூலமாக ஏதாவது பிராப்தி அடைகிறாங்க. ஆனால் நீங்கள் நேரடியாக தந்தை மூலமாக அனைத்து பிராப்திகளையும் அடைகிறவங்க. அந்த மாதிரி உயர்ந்த போதை இருக்குதான் பாபா கேட்குறாங்க. எந்த அளவு போதை இருக்குமோ அந்த அளவு தன்னுடைய கர்மாதீத்த நிலையின் இலக்கு அருகில் தென்படும். ஒருவேளை போதை குறைவாக இருக்குது அப்படின்னா இலக்கும் தூரமாக தென்படும். இந்த ஈஸ்வரிய போதையில் இருக்கிறதுனால துக்கமான உலகத்தை சுலபமாகவே மறந்துடுவீங்க. அந்த போதையிலும் கூட அனைத்தும் மறந்துடுது இல்லையா? அப்படி இந்த ஈஸ்வரிய போதையில் இருக்கிறதுனால நிரந்தரமாக பழைய உலகம் மறந்துடுது. இந்த போதையில் எந்த நஷ்டமும் இல்லை. எவ்வளவு போதையை ஏற்றுவீங்களோ அவ்வளவு நல்லது.
அந்த போதையை அதிகமாக குடித்தாங்க அப்படின்னா இறந்துடுவாங்க. இங்கே இந்த போதை மூலம் அழியாதவராக ஆகிடுறாங்க. யார் போதையில் இருக்கிறாங்களோ அவரை பார்ப்பவரும் இவர் போதையில் இருக்கிறார் அப்படின்னு அனுபவம் செய்வாங்க. அதே மாதிரி உங்களையும் பார்த்து இவர் போதையில் இருக்கிறார் அப்படிங்கிற அனுபவம் செய்யட்டும். இந்த நேரம் போதை ஏறியது, அடுத்த நேரம் இறங்கியது அப்படின்னா என்ன மகிழ்ச்சி வர வேணுமோ அது வராது. ஆகினால எப்பொழுதும் போதையில் இருங்க. இந்த போதையில் அனைத்து பிராப்திகளும் இருக்குது. ஒரு தந்தையை தவிர இன்னொருவர் யாரும் இல்லை அப்படிங்கிற இந்த நினைவு தான் போதையை ஏற்றுது. இந்த நினைவு மூலம் சக்திசாலியான நிலை வந்துடுதுன்னு சொல்கிறாங்க பாபா. அப்படி அதிகமாக கேட்டிருக்கீங்க, அதனுடைய சுரூபமாகி பிறரையும் அப்படியே ஆக்குங்க. பாப்தாதா அனைத்து குழந்தைகளையும் சைத்தன்ய சாட்சாத்காரம் செய்விக்கும் சாட்சாத் மூர்த்திகளாக பார்க்க விரும்புகிறாங்க. எப்பொழுது சைத்தன்ய மூர்த்திகள் தயாராகி விடுவாரோ அப்பொழுது இந்த ஜட மூர்த்திகள் முடிவுக்கு வந்துடும். மேலும் இதே பாரதம் எல்லைக்கு அப்பாற்பட்ட கோயில் ஆகிடும். அநேகம் அழிந்து ஒரே ஒரு பெரிய கோயில் ஆகிவிடும். நல்லது. அடுத்து பாபா சொல்கிறாங்க, சங்கமயுக காலத்தில் ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானம் செய்வதற்கான வாய்ப்பு. எப்பொழுதும் தந்தையின் நினைவிலிருந்தே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்து பல மடங்கு வருமானத்தின் சேமிப்பை செய்து கொண்டே இருக்கிறீர்களா? ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு அப்படிங்கிற வர்ணனை இருக்குது. அது யாருடையது? உங்கள் அனைவருடையது தான் இல்லையா? இந்த சங்கமயுகத்தில் தான் பல மடங்கின் வருமானத்தின் சுரங்கம் கிடைக்குது. பின்பு முழு கல்பத்திலும் இந்த வாய்ப்பு கிடைக்காது. சங்கமயுகம் சேமிப்பதற்கான யுகம். சத்தியுகத்தையும் பிராப்தியை அனுபவம் செய்யும் யுகம் அப்படின்னு சொல்வோம். சேமிப்பு செய்வதற்கான யுகம் இல்லை, இப்போ சேமிப்பதற்கான யுகம். எவ்வளோ விரும்புகிறீங்களோ அந்தளவு சேமிப்பு செய்ய முடியும். அப்படின்னா எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க மற்றும் செய்து கொண்டே இருக்கீங்க? எவ்வளோ செய்ய விரும்புகிறீங்களோ அந்த அளவு செய்து கொண்டே இருக்கிறீர்களா? அல்லது எவ்வளவு மற்றும் அவ்வளவு வேற்றுமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. ஒரு அடி அப்படின்னா ஒரு வினாடி கூட சேமிப்பு இல்லாமல் இருக்க வேண்டாம், அதாவது வீணானதாக ஆக வேண்டாம். அந்த அளவு கவனம் இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. சத்தியுகத்தில் கூட உலக மகாராஜா அல்லது ராஜா ஆவதற்கான ஆதாரம் இந்த நேரத்தில் சேமிப்பு செய்வதின் ஆதாரத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன ஆவீங்க? பெரிய மகாராஜாவா அல்லது சின்ன ராஜாவா? பெரிய ராஜாவாக யார் இருப்பாரோ அவர்களிடம் எண்ணிலடங்காத செல்வம் இருக்கும். அப்படின்னா இந்த அளவு எண்ண முடியாத வருமானத்தை சேமிச்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. எப்பொழுதும் பெட்டகம் நிரம்பி இருக்குதா? இல்லை அப்படிங்கிற பொருள் ஒன்றுமே இல்லை. அந்த மாதிரியான சமஸ்காரம் இப்போ இருக்குதான்னு கேட்குறாங்க.
எப்பொழுதும் திருப்தியான ஆத்மா பிராப்தி இல்லாதது ஒன்றுமில்லை என்று அப்படி இருக்குதா? எப்பொழுதும் திருப்தியான ஆத்மா பிராப்தி இல்லாதது ஒன்றுமில்லை என்று அப்படி இருக்குதான்னு கேட்குறாங்க பாபா. இப்போ அனைத்து பந்தனங்களையும் துண்டிங்க, கொஞ்சம் உதவி செய்யுங்க என்று கேட்குற அளவு அப்படியே இல்லையே. உதவி கிடைத்தால் முன்னேற வைத்தால் முன்னேறுவேன் அப்படின்னு இருந்தால் இன்னும் சம்பனம் ஆகலை அப்படிங்கிறது நிரூபணமாகுது. தன்னுடைய சக்தியில் குறை இருக்குது. அதனால் தான் மற்றவர்கள் சக்தி மூலம் என்னை முன்னேற செய்வித்தால் முன்னேறுவேன் அப்படிங்கிற நிலை இருக்குது. அப்படின்னா இவரை திருப்தியான மற்றும் சம்பன்ன ஆத்மா அப்படின்னு சொல்வோமா? பாப்தாதாவோ இயல்பாகவே வள்ளலாக இருக்கிறார், கொடுத்து கொண்டே இருப்பார். அவரிடம் கேட்பதற்கும் அவசியம் இல்லை. அந்த மாதிரி திருப்தியான ஆத்மா எதிர்காலத்தில் குறைவில்லா பொக்கிஷங்களின் அதிபதியாக இருப்பார். இப்பொழுதிலிருந்தே அந்த சமஸ்காரத்தை நிரப்பினால்தான் எதிர்காலத்தில் அப்படி ஆவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. அடுத்தது பாபா சொல்கிறாங்க, முதல் ஜென்மத்தின் சம்பன்ன நிலை வரை சென்றடைவதற்கான வழி ஹை ஜம்ப், அதாவது உயரம் தாண்டுதல். இப்போ முயற்சி செய்வதற்கான நேரம் போயிடுச்சு. ஏன்னா நேரத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்குது. பிற்காலத்தில் வர்றவங்க சிறிது காலத்திலேயே அனைத்து படிப்பையும் முடிக்கணும். ஆகினால தீவிர முயற்சி செஞ்சு ஹை ஜம்ப் செய்யுங்க. தீவிர முயற்சி செய்வதற்காக ஒரு விஷயத்தின் கவனம் மட்டும் வைங்க. தன்னுடைய சம்பூர்ண நிலை எதிரில் வச்சு தற்சமயத்து கணக்கை சோதனை செய்யுங்க. அதில் சம்பூர்ண நிலை 16 கலைகளாகும். அப்படின்னா 16 கலைகளில் எத்தனை கலைகளை நான் தாரணை செஞ்சிருக்கேன் என்று அப்படி சோதனை செஞ்சுக்கிட்டே இருங்க. என்ன குறைவாக இருக்குதோ அதை நிரூபித்து கொண்டே செல்லுங்க. எதைத்தான் முயற்சி செய்வது அப்படின்னு சொல்கிறதுங்கிறாங்க பாபா. நல்லது. விடைபெறும் நேரத்தில் பாபா சொல்கிறாங்க, எப்படி தந்தை குழந்தைகளை பார்த்து குஷி அடைகிறாங்க, அதே மாதிரி ஒவ்வொரு குழந்தையும் எப்பொழுதும் குஷியில் நடனமாடிக்கொண்டே இருக்கட்டும். அந்த குஷி நிறைந்த முகம் வாய்மொழியை விட அதிகமாக சேவை செய்யும். முகம் சைத்தன்யமான நடமாடும் கண்காட்சியாக இருக்கணும். எப்படி கண்காட்சியில் விதவிதமான படங்களை வைக்கிறீங்க, அதே போல் முகத்தில் தந்தையின் அனைத்து குணங்களும் தென்படட்டுங்கிறாங்க பாபா. வாய் மூலம் செய்யும் சேவையிலோ அங்கு சென்று சொல்ல வேண்டியதாக இருக்குது. முகம் மூலமாக அழைக்காவிட்டாலும் அவர்களாகவே வருவாங்க. ஆகினால எப்பொழுது ஆகினால இப்போ அனைவரும் தன்னை சைத்தன்ய கண்காட்சியாக ஆக்குங்க. அந்த மாதிரி அனைவரும் கண்காட்சி ஆகிவிட்டீர்கள் என்றால் இப்பொழுது சொர்க்கத்தின் திறப்பு விழா நடக்குங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபா இந்த திறப்பு விழாவிற்காகத்தான் காத்து கொண்டிருக்கிறார். ஆகினால விரைவில் தயாராகி விட்டீங்க அப்படின்னா விரைவில் திறப்பு விழா ஆகிடும். எப்பொழுது திறப்பு விழா செய்வீங்க? தேதியை நிச்சயம் செய்ய முடியுமா? அல்லது திடீரென்று ஆகுமா? என்ன ஆகும்? சங்கம யுகமோ நல்லது தான். ஆனால் அனைவருக்கும் சுகம் மற்றும் அமைதியை கொடுப்பதற்கான எண்ணமும் இருக்கணும். மற்றவர்களை துக்கமானவர்களாக பார்த்து துடித்து கொண்டிருப்பவர்களை பார்த்து இரக்கமும் வரணும் இல்லையா? நல்லது. ஓம் சாந்தி. வரதானம். ஒரு தந்தையை தன்னுடைய உலகமாக்கி எப்பொழுதும் ஒருவரின் ஈர்ப்பிலேயே இருக்கக்கூடிய கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவராகுக. கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, ஒரு தந்தையை தன்னுடைய உலகமாக ஆக்கிக்கிட்டு எப்பொழுதும் அவரினுடைய ஈர்ப்பிலேயே இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை அப்படிங்கிற இந்த அனுபவத்திலேயே எப்பொழுதும் இருங்க. ஒரு பாபா தான் என்னுடைய உலகம், அவ்வளவுதான். வேறு எந்த ஈர்ப்பும் கர்ம பந்தனமும் இல்லை. தன்னுடைய ஏதாவது பலகீனமான சமஸ்காரத்தின் பந்தனமும் இருக்க வேண்டாம். யாராவது யார் மீதாவது என்னுடைய என்ற அதிகாரத்தை செலுத்துகிறாங்களோ அவருக்கு கோபம் அல்லது அபிமானம் வருது. இதுவும் கர்ம பந்தனம். எப்பொழுது பாபாவே என்னுடைய உலகம் என்ற இந்த நினைவு இருக்குது என்றால் அனைத்து என்னுடையது என்னுடையது என்பவை ஒரு என்னுடைய பாபாவில் அடங்கிடுது. மேலும் கர்ம பந்தனத்திலிருந்து சுலபமாகவே விடுபட்டுடுவீங்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: யாருடைய பார்வை மற்றும் உள் உணர்வு எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குதோ அவங்க தான் மகானாத்மா. மகானாத்மானா யாருன்னு பாபா சொல்கிறாங்க. யாருடைய பார்வை மற்றும் உள்ளுணர்வு எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்குதோ அவங்க தான் மகானாத்மா அப்படின்னு. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.